ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்மை கதையை தான் பார்க்க போகிறோம். ஆமாம், மலையூர் மம்பட்டியான் கதை தான். மலையூர் மம்பட்டியானோட வாழ்ந்த கதையை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சந்தன கடத்தல் அப்படின்னா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது வீரப்பன் அவங்கள தான். அதே மாதிரி தான் 60 வருஷங்களுக்கு முன்னாடி போலீஸாருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி மக்களிடத்துல பரபரப்பா பேசப்பட்டு வந்தவர் தான் மம்மட்டியான். இந்த மம்மட்டியான் கதாபாத்திரமா வச்சுதான் மலையூர் மம்மட்டியான் அப்படிங்கிற பெயர்லேயே ஒரு சினிமா படம் வெளியில வந்தது. தியாகராஜன் சரிதா நடித்த இந்த படம் ஓஹோ அப்படின்னு பட்டி தட்டியெல்லாம் ஓடி வசூலை வாரி குவிச்சது நினைவில் இருக்கும் நிறைய பேத்துக்கு. மம்பட்டியான் சாதாரண ஆள் அல்ல. 27 கொலை 9 கொலை வழக்குகளை சம்பந்தப்பட்டிருக்காரு. போலீஸ் கண்கள்ல மிளகா பொடியை தூவிட்டு காடுகளில் 5 ஆண்டு காலம் தலைமறைவா வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மம்பட்டியானோட வாழ்க்கை மர்ம கதையில வரும் சம்பவங்கள் மாதிரி தான் இருக்கும். மம்பட்டியானின் உண்மை பெயர் ஐயாதுரை. சேலம் மாவட்டம் மேச்சேரி போலீஸ் சரகம் கொல்காரனூர் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் இவர். இவரோட தந்தையோட பேர் மொட்டையன். மம்பட்டியானுக்கு 2 மனைவிகள் இருந்திருக்காங்க. மூத்த மனைவியோட பேர் சின்ன பிள்ளை அப்படிங்கிற நல்லம்மா. இவங்களுக்கு நல்லப்பன் அப்படிங்கிற மகனும் பாப்பா அப்படிங்கிற மகனும் இருந்திருக்காங்க. ரெண்டாவது மனைவியோட பேர் மாத்தியம்மாள். இவங்களுக்கு 2 மகள்களும் ஒரு மகனும் இருந்திருக்காங்க. மம்பட்டியானுக்கு சகோதரன் இருந்திருக்காரு. அவரோட பேர் தான் ஊமையன். மம்மட்டியான் நெடுஞ்சாலைத்துறையில கூலி வேலை செஞ்சுக்கிட்டு வந்தவர் தான். எப்போதும் தோளில மண்வெட்டியை சுமந்தபடி தான் இருப்பாரு. அவரோட முகத்துல கீழ்த்தட பகுதியும் மண்வெட்டி போல குவிஞ்சிருந்ததுனால இவற்றையெல்லாம் வச்சு அவருக்கு நெருக்கமானவர்கள் மம்பட்டியான் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. நாளடைவில் ஐயாத்துரை அப்படிங்கிற பெயர் மாறி மம்பட்டியான் அப்படிங்கிற பெயரே நிலைச்சு நின்றுருக்கு. போலீஸ் ரெக்கார்டுகளில் கூட மம்பட்டியான் அப்படின்னு பதிவாயிருந்திருக்கு. மம்பட்டியானை சுற்றி எப்போதுமே இளைஞர் பட்டாளம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இதுவே அவனை கோஷ்டி தலைவராக உயர்த்தியிருக்கு. தொடக்கத்துல மனைவி, குழந்தை, குடும்பம் அப்படின்னு மம்பட்டியானோட வாழ்க்கை திடீர்னு தடம் புரளுது. அடிதடி, மோதல், போலீஸ் வழக்கு அப்படின்னு சிக்க ஆரம்பிக்கிறாரு. போக போக அவன் கொலைக்காரன், வழிப்பறி கொள்ளைக்காரன் அப்படின்னு நிலைக்கு கொண்டு போய் விட்டுறது.
மம்பட்டியான் வாழ்ந்த அதே ஊர்ல மாரிமுத்துசாமி, முத்துசாமி அப்படிங்கிற மிராசுதாரர்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே நெருங்கிய உறவினர்கள் தான். இந்த இருவருக்குமே அடுத்தடுத்த நிலம் இருக்கு. அந்த பண்ணை நிலத்துல வீடு கட்டி குடியிருந்து வந்திருக்காங்க. அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துல மேச்சேரி அப்படிங்கிற ஊர் இருக்கு. ஆடி மாதம் மாரியம்மன் கோவில் திருவிழா சிறப்பா கொண்டாடப்படும். இந்த திருவிழாவில் வண்டி வேஷம் அப்படிங்கிற நிகழ்ச்சி விசேஷமா நடைபெற்றுட்டு வந்திருக்கு. அலங்கரிக்கப்பட்ட மாட்டு வண்டியில ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதாபாத்திரங்கள் வேடமிட்டு வருவாங்க. இதற்கு மாரிமுத்துசாமி, முத்துசாமி ரெண்டு பேருமே ஒன்னாதான் இணைஞ்சு ஏற்பாடு செய்வாங்க. திருவிழாவுக்கு சேர்ந்தே சென்று திரும்புவாங்க. கொஞ்ச நாள்ல ரெண்டு பேருமே தனித்தனியா ஏற்பாடு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒன்றாவே மாட்டு வண்டி கட்டி திருவிழாவுக்கும் போறாங்க. இந்த நிலையில தான் திருவிழா நடைபெறும் போது முத்துசாமி பெட்டிக்கடை போட ஆரம்பிக்கிறாரு. அதுல நல்ல வியாபாரம் ஆகி பணம் ரொம்ப குவிய ஆரம்பிக்குது. ஆனா அவருடைய கை ஓங்க ஆரம்பிக்குது. இது ரெண்டு பேர்த்துக்கு இடையே மனக்கசப்பை ஏற்படுத்துது. தனித்தனி கோஷ்டியா செயல்பட தொடங்குறாங்க. அப்பதான் மம்முட்டியானும் அவனோட அண்ணன் ஊமையன், அப்புறம் தந்தை மொட்டையன் அவங்க எல்லாருமே மாரிமுத்துசாமிக்கு ஆதரவா இருக்காங்க. 1956ஆம் ஆண்டு திருவிழாவுக்கு முத்துசாமியும் ஆதரவாளர்களும் புறப்பட்டு போறாங்க. மாரிமுத்துசாமியோட கோஷ்டி வழிமறிச்சு கற்களை வீசி தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த பகுதியில பதட்டம் ஏற்படுது. போலீசார் அங்க குவிக்கப்படுறாங்க. திருவிழாவில் பெரிய மோதல் ஏற்படவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுது. வேடம் போட்டு ஆடுவதற்கு இரு தரப்பினருக்கும் தடை போடப்படுது. இந்த சம்பவங்கள் குறித்து RDO விசாரணை நடைபெற்றது. ஆனாலும் பகை புகைந்து கொண்டுதான் இருந்திருக்கு. முத்துசாமியோட மூத்த மகன் பழனி கவுண்டர் தன்னோட தென்னந்தோப்புக்கு போயிட்டு இருக்கப்போ அவரு தாக்கப்படுறாரு. அதனால மம்மட்டியான் உட்பட 17 பேர் மீது வழக்கு தொடரப்படுது. இதுல எல்லாருமே விடுதலையும் ஆகுறாங்க. 30/5/1957ஆம் ஆண்டு கோர்ட்ல இருந்து திரும்பும்போது மம்மட்டியானின் தந்தை மொட்டையன் மற்றும் உறவினர் பொண்ணு கவுண்டர் ஆகியோர் சுட்டு கொல்லப்படுறாங்க. இந்த வழக்குல முத்துசாமி கோஷ்டியை சேர்ந்த 9 பேருக்கு தலா 3 ஆண்டு ஜெயில் தண்டனை கிடைக்குது.
தந்தை கொலையுண்டதால மம்முட்டியான் ஆத்திரமா இருக்காரு. இந்த நிலையில 2/8/1959 அன்று முத்துசாமியும் அவனுடைய மகன்களும் மேச்சேரி கடையில் உட்கார்ந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கு திரளான கூட்டம் இருக்கு. காலையில சுமார் 11 மணி இருக்கும். மம்மட்டியானும் அவனுடைய கோஷ்டியும் பயங்கர ஆயுதங்களோட வர்றாங்க. கடையில இருந்தவங்களை சரமாரியாக வெட்டுறாங்க. இதுல முத்துசாமி அவருடைய மகன்கள் வேலாயுதம், சின்னக்குட்டி, வைத்தி ஆகிய 4 பேரும் அதே இடத்தில் துடிதுடித்து இறந்து போறாங்க. இன்னொரு மகன் பரமசிவம் வெட்டு காயங்களுடன் ஓடி அங்கிருந்து ஒரு வீட்டுக்குள்ள நுழையிறாரு. அவரை மம்மட்டியான் கோஷ்டி விரட்டி செல்றாங்க. அந்த வீடு முழுவதும் சோதனை போடுற பெண் தந்திரமாக பரமசிவத்தை ஒரு பெரிய பாத்திரத்தை போட்டு மூடி வைத்து விட்டார். இதனால பரமசிவம் கொலைகார கும்பலிலிருந்து உயிர் தப்பினார். அதுக்கப்புறம் மம்முட்டியான் அவனுடைய அண்ணன் ஊமையன் உட்பட 7 பேர் சொந்த ஊருக்கு திரும்பி சென்று முத்துசாமியின் உறவினர்கள் வீடு வீடாக புகுந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. சுப்பிரமணியன் அப்படிங்கிறவரை தாக்கி கொலையும் பண்றாங்க. சுமார் 1 மணி நேரத்தில் 9 பேரை கொன்று மம்முட்டியான் பழிக்கு பழி தீர்த்தான். கொலை படலத்தை முடித்ததுக்கு அப்புறம் மம்மட்டியான் கோஷ்டி காட்டுக்குள்ள தப்பி ஓடுறாங்க. இந்த படுகொலை சேலம் மாவட்டத்தையே உலுக்க ஆரம்பிக்குது. சம்பவ இடத்தை கலெக்டர் அப்புரோஸ், போலீஸ் அதிகாரி ஏசி ஆதித்யா நாடார் ஆகியோர் போய் பார்வையிடுறாங்க. மம்மட்டியான் உட்பட 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தேட ஆரம்பிக்கிறாங்க. காட்டில் மறைந்து வாழ்ந்த அந்த சமயத்தில் மம்மட்டியான் கொள்ளைக்காரனாக மாறினான். மேச்சேரி, பெண்ணாகரம், கொள்ளைக்கால் ஆகிய பகுதிகளில் ஊருக்கு வெளியே இருக்கும் வீடுகளில் புகுந்து கொள்ளையடித்தான். தனித்தனியாக வரும் ஆட்களை மிரட்டி வழிப்பறி கொள்ளை நடத்தினான். பணக்காரங்கள்ட்ட கொள்ளையடிச்சு ஏழை எளிய மக்களுக்கு அந்த கொள்ளையடித்த பணத்தை கொடுக்கப்பட்டதா சில பேர் சொல்றாங்க. இப்படி 2 ஆண்டுகள் வரை மம்மட்டியானும் அவனுடைய அண்ணன் ஊமியனும் ஒன்றாக காட்டுல திரிய ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு அண்ணன் தம்பிக்குள்ள மோதல் ஏற்படுது. மம்மட்டியானை விட்டு ஊமையன் பிரிய ஆரம்பிக்கிறாரு. இந்த தகவலை அறிந்த போலீசார் தனிப்படை அமைத்து தீவிர தேடுதல் வேட்டை நடத்துறாங்க.
6/3/1961 அன்று சப் இன்ஸ்பெக்டர் தௌலத் அலி, நாகராஜன் ஆகியோர் தலைமையில் ஆயுதப்படை போலீசார் மேச்சேரி அருகில் காட்டுக்குள் நுழைந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கு பதுங்கி இருந்த ஊமையனை சுற்றி வளைக்கிறாங்க. அங்கு நடந்த துப்பாக்கி சண்டையில் ஊமையன் சுட்டு கொல்லப்படுறாரு. மேட்டூர் பகுதியில மம்மட்டியான் இருப்பதாக போலீசுக்கு தகவல் கிடைக்குது. 8/7/1963 அன்று சப் இன்ஸ்பெக்டர் மயில்சாமி தலைமையில் போலீஸ் படை மேட்டூரிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் தண்டக்காய் மலைக்கு சென்றனர். அங்கு மம்மட்டியான் கோஷ்டி சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான துப்பாக்கி சண்டை நடக்குது. இதுல மம்பட்டியானோட கோஷ்டியை சேர்ந்த கண்ணு போயன், கோவிந்தன் ஆகியோர் கொல்லப்படுறாங்க. சப் இன்ஸ்பெக்டர் மயில்சாமி குண்டு பாய்ந்து காயமடைகிறாரு. மம்பட்டியானும் வேறு சிலரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. போலீசார் விரட்டி போய் 2 பேர்த்த பிடிச்சிடுறாங்க. ஆனால் மம்மட்டியான் போலீஸ் சிக்காம தப்பிடுறாரு. மம்மட்டியான் விவகாரம் தமிழக சட்டசபை வரை எதிரொலித்தது. எம்எல்ஏக்கள் கேள்வி கணைகளை வீச ஆரம்பிக்கிறாங்க. இதனால தேடுதல் வேட்டை முடுக்கி விடப்படுகிறது. காடுகளில் போய் தேடும் விசேஷ பயிற்சி பெற்ற மலபார் சிறப்பு போலீசார் படை வரவழைக்கப்படுது. கோவை, சேலம் ஆகிய நகரங்களில் இருந்து சிறப்பு ஆயுதப்படை போலீசார் விரைஞ்சு வர்றாங்க. மைசூர் போலீஸ் உதவியும் கேட்கப்படுது. இன்ஸ்பெக்டர் கிரி தலைமையில இந்த அதிரடிப்படை செயல்பட தொடங்குது. மம்மட்டியான் பற்றி துப்பு கொடுத்தால் ரூபாய் 5000 பரிசு கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்படுது. பெண்ணாகரம் காட்டுப்பகுதிக்குள் மம்பட்டியான் சுற்றி திரிந்து கொண்டிருந்தான். அப்போது சிக்கல்ராம்பட்டியை சேர்ந்த கருப்பண்ணன் என்பவன் மம்மட்டியானின் நண்பனாகிறாரு. அவன் கள்ளச்சாராயம் விற்பவன். சில சமயங்கள்ல அவனை தேடி அவன் வீட்டிற்கு மம்மட்டியான் போயிருக்காரு. கருப்பண்ணனுக்கு 2 தங்கைகள் இருக்காங்க. மூத்த தங்கை கணவனை இழந்த விதவை. அடிக்கடி ஏற்பட்ட சந்திப்புல மம்மட்டியானுக்கும் அவளுக்கும் காதல் ஏற்படுது. 2 பேருமே ரகசியமா சந்திச்சுட்டு வர்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல கருப்பண்ணனோட 2வது தங்கை நல்லம்மாள் ஒரு நாள் மம்மட்டியானின் கண்ணில் பட்டுவிட்டாள். அவள் நல்ல அழகி, அவளையும் அடைந்து விட வேண்டும் என்று மம்பட்டியான் ஆசைப்பட்டான்.
போலீசாரின் வேட்டை தீவிரமடைந்ததை உணர்ந்த மம்பட்டியான் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்ற திட்டமிட்டான். நல்லம்மாளையும் தன்னுடன் அழைத்து சென்று விட வேண்டும் என்று நினைத்தான். தன்னுடைய இந்த விருப்பத்தை கருப்பண்ணனிடம் அவருடைய தந்தை பொன்னப்ப கவுண்டரிடம் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆனால் அவங்க அதை சம்மதிக்கல. ஏற்கனவே நீ விதவை தங்கையுடன் காதல் வயப்பட்டிருக்க, அவளையே கல்யாணம் செய்து அழைச்சுக்கிட்டு போ, ரெண்டாவது தங்கை தரமாட்டேன் அப்படின்னு கருப்பண்ணன் அடித்து சொல்லிடுறாரு. உடனே இதனால் மம்மட்டியானுக்கு ஆத்திரம் ஏற்பட்டது. நல்ல மாலைத்தான் திருமணம் செய்வேன், அவளை என்னுடன் அனுப்பு, ரூபாய் 1000 தருகிறேன், நீ சம்மதிக்காவிட்டால் அவளை தூக்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்மட்டியான் காட்டுக்குள்ள போயிடுறாரு. தங்கைகளோட பிரச்சனையால மனக்குழப்பம் அடைந்த கருப்பண்ணன் போலீஸ் உதவியை நாடுறாரு. பெண்ணாகரம் போலீஸ் நிலையத்துக்கு சென்று சப் இன்ஸ்பெக்டரிடம் நடந்த விவரத்தை தெரிவிக்கிறாரு. அவர் மூத்த அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்து உதவி செய்வதாக உறுதி அளித்து அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் கருப்பண்ணனை சந்தித்து ஒரு அதிகாரி, மம்மட்டியானுடன் மோதி உன்னால் ஜெயிக்க முடியாது, விஷத்தை கொடுத்து அவனை கொல்ல முயற்சி செய் அப்படின்னு ஆலோசனை சொல்றாங்க. 27/3/1964 அன்று கருப்பண்ணன் கையில் துப்பாக்கியுடன் காட்டுக்குள் சென்று கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று மம்பட்டியான் அவன் முன் வந்து நின்றான். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. நீ என்னை போலீசில் காட்டிக் கொடுக்க போவதாக சொன்னாயாமே, எங்கே காட்டிக் கொடு பார்ப்போம் என்று கூறிக்கொண்டே மம்பட்டியான் கருப்பண்ணனை நோக்கி துப்பாக்கியால் சுட்டான். ஆனால் குறி தவறியது. உடனே கருப்பண்ணன் தனது கையில் வைத்திருந்த நாட்டு துப்பாக்கி எடுத்து மம்பட்டியானை நோக்கி 2 முறை சுட்டான். மம்பட்டியான் வயிற்றில் ஒரு குண்டும் இடுப்பில் ஒரு குண்டும் பாய்ந்தன. மம்பட்டியான் கீழே விழுந்தான். கருப்பன் ஓடிப்போய் மம்மட்டியான் கையில் இருந்த துப்பாக்கி பிடுங்கிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை சுட்டான். மம்மட்டியான் அதே இடத்துல இறந்தும் போயிடுறான். அதுவே அதிகாரப்பூர்வமான தகவலாகும். இது தவிர அதிகாரப்பூர்வமற்ற முறையில் மற்றொரு தகவலும் உலவ ஆரம்பிக்குது. நல்ல மாலை கூப்பிடுவதற்காக மம்மட்டியான் சம்பவ தினத்தன்று கருப்பண்ணன் வீட்டுக்கு சென்றதாகவும், மம்மட்டியானுக்கும் வீட்டில் விருந்து கொடுத்ததாகவும், அந்த சமயத்தில் தர்பூசணியில விஷத்தை ஏற்றி கொடுத்தான். அதை சாப்பிட்ட மம்மட்டியான் சிறிது நேரத்திலே மயக்கம் போட்டு விழுந்தான். உடனே மம்மட்டியானை கருப்பண்ணன் துப்பாக்கியால் சுற்று கொன்று விட்டான். இவ்வாறு பரவலாக பேசப்படுது. எது எப்படியோ மம்மட்டியானை கருப்பண்ணன் தீர்த்து கட்டிவிட்டான். தகவல் கிடைத்ததும் மாவட்ட போலீஸ் அதிகாரி கிருஷ்ணராஜ், உதவி superintendent V Ponnaiah, Pennagaram sub inspector Arumugam ஆகியோர் சம்பவ இடத்திற்கு போய் விசாரணை நடத்துறாங்க.
மம்முட்டியானுக்கு வயது சுமார் 30 இருக்கும். 5 அடி உயரத்துல கம்பீரமான தோற்றத்துடன் இருந்தார். முறுக்கு மீசை வச்சிருக்காரு. ராணுவ வீரரை போல உடை அணிந்திருந்தார். இடுப்பில் பெரிய பெல்ட் கட்டியிருந்தார். அதில் துப்பாக்கி தோட்டாக்கள் இருந்தன. அவன் கையில் 2 அடி நீள பெரிய கத்தி இருந்தது. பெரிய கடிகாரம் கட்டியிருந்தான். கழுத்தில் தங்க சங்கிலி அணிந்திருந்தான். அதில் புலி நகம் கோர்க்கப்பட்டிருந்தது. ஒரு கட்டுச்சோறு மூட்டையும் வைத்திருந்தான். அதில் மான்கறி குழம்பும் சோறும் கலந்த சாப்பாடு இருந்தது. மம்மட்டியானின் உடல் பரிசோதனை தருமபுரி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மம்மட்டியான் உடலை பார்க்க பெரும் கூட்டம் கூடியது. பிரேத பரிசோதனைக்கு பிறகு மம்மட்டியான் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக ஆஸ்பத்திரியில் 1 மணி நேரம் வைக்கப்பட்டது. மம்மட்டியான் உடலை வாங்க உறவினர்கள் யாராவது வருவார்கள் என்று போலீசார் எதிர்பார்த்தனர். ஆனால் யாரும் வரவில்லை. இதனால் உடலை போலீஸ் லாரியில் ஏற்றி தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சுடுகாட்டுக்கு கொண்டு போய் தகனம் செய்யறாங்க. அங்கும் பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கூடியிருக்காங்க. மம்பட்டியான் பற்றி துப்பு கொடுத்தால் பரிசு வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மம்முட்டியானை கொன்ற கருப்பண்ணனுக்கு பரிசு வழங்க போலீஸ் அதிகாரி சிபாரிசு செய்யறாங்க. இதனைத் தொடர்ந்து கருப்பண்ணனுக்கு ரொக்க பணம் 2000மும் 5 ஏக்கர் நிலமும் வழங்கப்படுது. அதோடு தற்காப்பிற்காக அவருக்கு லைசன்ஸ் அனுமதி பெற்ற துப்பாக்கியும் கொடுக்கப்படுது. மம்பட்டியான் கோஷ்டியை சேர்ந்த 2 பேரை போலீசார் கைது செய்யறாங்க. 3 பேர் கோர்ட்டில் சரணடைகிறாங்க. இந்த 5 பேரில் சுப்பிரமணி, சாமி அண்ணன், சின்னக்கண்ணன், நல்லப்ப கவுண்டர் என்ற 4 பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஒருவன் சிறுவனாக இருந்ததுனால சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்படுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையில நாம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஒரு கொலைகாரனை பார்க்கறதுக்காண்டி ஏன் மக்கள் கூட்டம் அவ்வளோ திரளா வந்து சேருது? அவர் மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்காரா? சில பேர் வந்து அவர் ஏழை மக்களுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இன்னொரு தரப்பினர் அவர் ஒரு கொலைகாரன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதுல எது உண்மை எது பொய்ன்னு நம்மளுக்கு தெரியல. இதுல உங்களுக்கு எது உண்மைன்னு தெரிஞ்சிருந்தா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.